வணக்கம் நேர்களே, ஐரோப்பிய செய்திகளின் இரவு நேர செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். மருத்துவர்கள் உதவியுடன் மரணிப்போரின் உடல் தானம், சுவிஸ் விவாதம். பிரான்சை அச்சுறுத்தும் பெஞ்சமின் புயல், மணிக்கு 140 கிலோமீட்டர் வேகத்தில் சூறாவளி காற்று வீசும் அபாயம். குடியிருப்பு கட்டடம் மீது ரஷ்யா கடும் தாக்குதல், 2 பேர் பலி. 3 ஆண்டு கால ஆட்சியை கொண்டாடும் இத்தாலி பிரதமர். ரஷ்யாவை குறிவைத்து தாக்கிய பிரித்தானியாவின் ஸ்ட்ரோம் ஷெடோ ஏவுகணை. ஜெர்மனியின் குற்ற செயல்களின் பின்னணியில் புலம்பெயர்ந்தோர். இளவரசருக்கு எதிராக தீர்மானம். இனி விரிவான செய்திகள். மருத்துவர்கள் உதவியுடன் மரணிப்போர் உடல் தானம், சுவிஸ் விவாதம். உலகில் உடல் உறுப்பு தானம் பெற காத்திருப்போர் ஏராளம். இந்த நிலையில் மருத்துவர்கள் உதவியுடன் தங்கள் வாழ்வை முடித்துக் கொள்வோரின் உடல் உறுப்புகளை தானம் செய்யலாமே என்னும் விவாதம் சுவிட்சர்லாந்தில் துவங்கியுள்ளது. ஸ்பெயின், பெல்ஜியம், நெதர்லாந்து போன்ற சில நாடுகளில் மருத்துவர்கள் உதவியுடன் தங்கள் வாழ்வை முடித்துக் கொள்வோரின் உடல் உறுப்புகளை தானம் செய்யும் வழக்கம் உள்ளது. ஆனால் சுவிட்சர்லாந்தில் இந்த வழக்கம் இல்லை. விடயம் என்னவென்றால், உடல் உறுப்பு தானம் பெறுவதற்காக ஏராளம் நோயாளிகள் காத்திருக்கிறார்கள். சுவிட்சர்லாந்தில் ஆண்டுக்கு 170 பேர் மருத்துவர்கள் உதவியுடன் தங்கள் வாழ்வை முடித்துக் கொள்கிறார்கள். அவர்களில் 10% பேராவது தங்கள் உடல் உறுப்புகளை தானம் செய்யும் உடல் நிலையுடன் இருப்பதாக தரவுகள் தெரிவிக்கின்றன. ஆக அப்படி மருத்துவர்கள் உதவியுடன் தங்கள் வாழ்வை முடித்துக் கொள்வோரின் உடல் உறுப்புகளை தானம் செய்யலாமே, அதற்கு சட்டப்படி எந்த தடையும் இல்லையே என்கிறது Swiss Academy of Medical Science. ஆக மருத்துவர்கள் உதவியுடன் தங்கள் வாழ்வை முடித்துக் கொள்வோரின் உடல் உறுப்புகளை தானம் செய்வது குறித்த விவாதம் சுவிட்சர்லாந்தில் துவங்கியுள்ளது. பிரான்சை அச்சுறுத்தும் பெஞ்சமின் புயல், மணிக்கு 140 கிலோமீட்டர் வேகத்தில் சூறாவளி காற்று வீசும் அபாயம். பெஞ்சமின் என பெயரிடப்பட்டுள்ள புயல் நாளை பிரான்சை தாக்க உள்ள நிலையில் இது ஒரு வானிலை வெடிகுண்டு என எச்சரிக்கப்பட்டுள்ளது. இந்த புயலின் போது மணிக்கு 140 கிலோமீட்டர் வேகத்தில் பயங்கரமான சூறாவளி காற்று வீசும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதற்கிடையில் இன்று நாட்டில் பலத்த வானிலை மாற்றங்களுக்காக எச்சரிக்கைகள் விடுக்கப்பட்டுள்ளன. இன்று மட்டும் கனமழை மற்றும் வெள்ள அபாயத்திற்காக 17 மாவட்டங்களுக்கும், பலத்த காற்றுக்காக 22 மாவட்டங்களுக்கும், இடி மின்னல் மற்றும் புயலுக்காக 46 மாவட்டங்களுக்கும் மஞ்சள் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. நாளை புயல் தாக்கும் என்பதால் மக்கள் பாதுகாப்பாக இருக்க அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். குடியிருப்பு கட்டடம் மீது ரஷ்யா கடும் தாக்குதல், தாக்கி 2 பேர் பலி.
இன்று அதிகாலை உக்ரைன் தலைநகர் கிவ் மற்றும் ஜபோர்சியா உள்ளிட்ட நகரங்கள் மீது ரஷ்யா பெரிய அளவிலான வான்வழி தாக்குதலை நடத்தியுள்ளது. கடந்த சில வாரங்களில் மேற்கொள்ளப்பட்ட மிகப்பெரிய தாக்குதல்களில் இதுவும் ஒன்று என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த தாக்குதலில் கீவ் நகரில் உள்ள குடியிருப்பு கட்டிடம் ஒன்று தாக்கப்பட்டதில் குறைந்தது 2 பேர் கொல்லப்பட்டதாகவும் பலர் காயமடைந்ததாகவும் ஆரம்பகட்ட செய்திகள் தெரிவிக்கின்றன. பொதுமக்களின் குடியிருப்புகளை இலக்கு வைத்து தாக்குதல் நடத்தப்படுவது அந்த பகுதியில் பதற்றத்தை அதிகரித்துள்ளது. இதற்கு பதிலடி கொடுக்கும் விதமாக உக்ரைன் தனது தாக்குதலை தீவிரப்படுத்தியுள்ளது. உக்ரைனிய படைகள் நீண்ட தூரம் சென்று தாக்கும் திறன் கொண்ட ஸ்ட்ரோம் ஷேடோ ஏவுகணைகளை பயன்படுத்தி ரஷ்யாவின் ரசாயன ஆலை ஒன்றை தாக்கியதாக உக்ரைன் தெரிவித்தது. ரஷ்யாவின் வான்வழி தாக்குதலும் உக்ரைனின் பதிலடி தாக்குதலும் போரின் தீவிரத்தை கூட்டியுள்ளதுடன் இரு தரப்பிலும் முக்கியமான உள்கட்டமைப்புகளுக்கு சேதத்தை ஏற்படுத்தி வருவதால் மோதல் மேலும் மோசமடையும் சூழல் ஏற்பட்டுள்ளது. 3 ஆண்டு கால ஆட்சியை கொண்டாடும் இத்தாலி பிரதமர். இத்தாலியின் பிரதமர் ஜியோர்ஜியா மெலோனி இன்று தனது 3 ஆண்டு கால ஆட்சியை கொண்டாடினார். 2022ஆம் ஆண்டு பதவியேற்ற அவர் இத்தாலியின் முதல் பெண் பிரதமராகவும் தீவிர வலதுசாரி பிரதமராகவும் முக்கியத்துவம் பெற்றார். தென் அமெரிக்க நாடான பெருவில் கட்டுக்கடங்காமல் பெருகிவிட்ட குற்ற செயல்களை கட்டுப்படுத்தும் நோக்கில் நாடு முழுவதும் அவசர நிலை பிரகடனப்படுத்தப்பட்டுள்ளது. இந்த நடவடிக்கையின் மூலம் பாதுகாப்பு படைகளுக்கு அதிக அதிகாரங்கள் வழங்கப்பட்டுள்ளன. ஆப்பிரிக்க நாடான நைஜீரியாவில் சோகமான விபத்து ஒன்று நிகழ்ந்துள்ளது. அங்கு டேங்கர் லாரி ஒன்று வெடித்து சிதறிய கோர விபத்தில் குறைந்தது 29 பேர் உயிரிழந்ததுடன் 40 பேர் படுகாயமடைந்துள்ளனர். இந்த சம்பவம் அந்த பகுதியில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. அல்ஜீரியாவில் ஆட்சிக்கு எதிரான ஒரு எதிர்ப்பாளருக்கு அந்நாட்டு நீதிமன்றம் 2 ஆண்டுகள் சிறை தண்டனை விதித்துள்ளது. ஜனாதிபதியை அவமதித்ததாக குற்றம் சாட்டப்பட்டதன் அடிப்படையில் இந்த தீர்ப்பு வழங்கப்பட்டுள்ளது. ரஷ்யாவை குறிவைத்து தாக்கிய பிரித்தானியாவின் ஸ்ட்ரோம் ஷெடோ ஏவுகணை. பிரித்தானியாவின் ஸ்ட்ரோம் ஷெடோ ஏவுகணை பயன்படுத்தி ரஷ்யா மீது உக்ரைன் தாக்குதல் நடத்தியது. உக்ரைன் ரஷ்யா இடையிலான போர் நடவடிக்கையானது தொடர்ந்து நடைபெற்று வரும் நிலையில் இரு நாடுகளுக்கும் இடையிலான மோதல் அவ்வப்போது தீவிரமடைந்து வருகிறது. அந்த வகையில் சமீபத்தில் ரஷ்யாவின் உட்புற பகுதிகளை குறிவைத்து உக்ரைன் வான்வழி தாக்குதலை முன்னெடுத்துள்ளது. இந்த தாக்குதலில் உக்ரைன் பிரித்தானியாவின் ஸ்ட்ரோம் ஷெடோ ஏவுகணை பயன்படுத்தியிருப்பது சர்வதேச அளவில் கவனத்தை ஈர்த்துள்ளது. இது தொடர்பாக உக்ரைன் வழங்கிய தகவலில் ரஷ்யாவின் வான் பாதுகாப்பு அமைப்புகளை தாண்டி பிரையன்ஸ்க் பிராந்தியத்தில் அமைந்துள்ள ரஷ்ய வெடிபொருள் ஆலை மீது தாக்குதல் வெற்றிகரமாக நடத்தப்பட்டதாக தெரிவித்துள்ளது.
உக்ரைனின் இராணுவ பொது பணியாளர் குழு இந்த தகவலை உறுதிப்படுத்தியுள்ளது. இந்த தாக்குதலுக்கு முன்னதாக பிரித்தானிய பாதுகாப்பு செயலர் ஜான் ஹீலி திங்கட்கிழமை வழங்கிய தகவலில் ரஷ்யாவுடனான போரில் உக்ரைனுக்கு பிரித்தானியா தொடர்ந்து ஆதரவளிக்கும். இதன் காரணமாக ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புட்டின் பிரித்தானியாவை முதல் எதிரியாக கருதுவார் என்று தெரிவித்திருந்ததும் குறிப்பிடத்தக்கது. ஜெர்மனியில் குற்ற செயல்களின் பின்னணியில் புலம்பெயர்ந்தோர். ஜெர்மனியில் குற்ற செயல்களின் பின்னணியில் உண்மையாகவே புலம்பெயர்ந்தோர்தான் இருக்கிறார்களா என்பதை கண்டறிவதற்காக ஆய்வொன்று மேற்கொள்ளப்பட்டது. ஜெர்மன் ஊடகங்கள் புலம்பெயர்ந்தோர் குற்ற செயல்களில் ஈடுபடுவது குறித்து அடிக்கடி செய்திகள் வெளியிட்டு வருகின்றன. ஜெர்மனியில் குற்ற செயல்களில் அதிகம் ஈடுபடுவதே புலம்பெயர்ந்தோர் அல்லது வெளிநாட்டவர்கள்தான் என்னும் ஒரு தோற்றத்தை ஊடகங்கள் முன்வைக்கின்றன. இந்த விடயத்தில் உள்ள உண்மை நிலையை கண்டறிவதற்காக ஊடகவியல் பேராசிரியரான தோமஸ் என்பவர் தலைமையில் ஹாம்பர்கில் உள்ள பல்கலைக்கழகத்தில் ஒரு ஆய்வு மேற்கொள்ளப்பட்டது. ஆய்வு முடிவுகள் அதிர்ச்சியை ஏற்படுத்தும் ஒரு விடயத்தை தெரிவித்துள்ளன. ஆம், புலம்பெயர்ந்தோர் குற்ற செயல்களில் ஈடுபட்டுள்ளதாக போலீசாரின் புள்ளி விபரங்களில் பதிவாகியுள்ள சம்பவங்களை விட 3 மடங்கு அதிகமாக ஜெர்மனியில் குற்ற செயல்களின் பின்னணியில் புலம்பெயர்ந்தோர் இருப்பதாக ஊடகங்கள் செய்திகள் வெளியிடுவது தெரிய வந்துள்ளது. ஆக ஜெர்மன் ஊடகங்கள் பாரபட்சமாக செய்திகள் வெளியிடுகின்றன. அதனால் புலம்பெயர்ந்தோர் குறித்த பொதுமக்களுடைய பார்வையிலும் மாற்றம் ஏற்படுகிறது. இளவரசருக்கு எதிராக தீர்மானம். பிரிட்டன் மன்னர் சார்ல்ஸின் இளவரசரும் அரச குடும்ப உறுப்பினருமான இளவரசர் ஆண்ட்ரூவிடமிருந்து அரச பட்டங்களை பறிப்பதற்கான தீர்மானம் நாடாளுமன்றத்தில் எம்பிகளால் தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. அமெரிக்க பாலியல் குற்றவாளியான ஜெப்ரி எப்ஸ்டீனுடன் இளவரசர் ஆண்ட்ரூ தொடர்பில் இருந்ததாக கூறப்படும் குற்றச்சாட்டுகளின் பின்னணியிலேயே இந்த தீர்மானம் கொண்டுவரப்பட்டுள்ளது. இந்த குற்றச்சாட்டுகள் காரணமாக அவர் மீது பல ஆண்டுகளாக சர்ச்சைகள் நிலவி வருகின்றன. முன்னதாக பாலியல் குற்றச்சாட்டுகள் குறித்த சிவில் வழக்குகளை தொடர்ந்ததை அடுத்து இளவரசர் ஆண்ட்ரூ தனது இராணுவ பட்டங்களையும் அரச பொறுப்புகளையும் கைவிட்டார். இருப்பினும் அவரது டியூக் ஆஃப் யோர்க் போன்ற சில அரச பட்டங்கள் அவரிடம் நீடித்து வந்தன. எம்பிகள் தாக்கல் செய்துள்ள இந்த தீர்மானம் இளவரசர் ஆண்ட்ரூவின் அனைத்து எஞ்சியிருக்கும் அரச பட்டங்களையும் பறிக்க கோருகிறது.